முட்டாள் காகம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு காட்டுல பிங்குங்கிற பேர் கொண்ட ஒரு காக்கா இருந்துச்சு. அது எப்பவும் மத்த பறவைகள் மாதிரி ரொம்ப கலரா அழகா இருக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு.
அங்க பாரு, அந்த கிளி எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு அழகான நிறம். அப்புறம் நான் மொத்தமா கருப்பா இருக்கேன். ஒருவேளை எனக்கும் நிறங்கள் இருந்தா எப்படி இருக்கும்? ஐயோ கடவுளே, இந்த கருப்பு நிறம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை.
பிங்கு எப்பவும் தன்னோட பறவை நண்பர்களை பார்த்து ரொம்ப கவலையா இருக்கும். ஒரு நாள் பறந்துகிட்டு இருக்கும்போது அது தரையில சில மயில் இறகுகளை பார்த்துச்சு. பிங்கு உடனே அந்த மயில் இறகுகள் கிட்ட போச்சு. அப்புறம் சந்தோஷப்பட்டுச்சு.
ஆஹா, இப்ப நான் இதை என்னோட வாயில சொருகிக்க போறேன். நான் பார்க்க எவ்வளவு அழகா இருப்பேன். இத்தனை நிறங்கள் கொண்ட ரக்க அட்ரா சக்க. மயிலுங்க பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகானதுங்க.
பிங்கு நேரா தன்னோட கூடுக்கு பறந்து போச்சு. அந்த மயில் இறகுகளை அது தன்னோட வால்ல வச்சுக்கிச்சு. வால்ல நிறங்கள் கொண்ட அந்த இறகுகளை வச்சு காடு மொத்தமும் சுத்தி வந்துச்சு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மயில்கள் எல்லாம் அதை பார்க்கும்போது ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சதுங்க.
ஏய் காக்கா, நீ எவ்வளோ முட்டாளா இருக்க. எங்களோட இறகுகளை வச்சுக்கிட்டா மட்டும் நீ எங்களை மாதிரி மயிலாக முடியாது, புரிஞ்சுதா?
மயில் இது போல சிரிச்சது. ஆனா பிங்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பிங்குக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. மிருகங்கள் அதை பார்த்து சிரிச்சாலும் சரி, பறவைகள் அதை பார்த்து கிண்டல் பண்ணாலும் சரி, அது பல வண்ணங்கள் இருக்கிற இறகுகளை வச்சுக்கிட்டு வானத்துல பறந்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் காடு மொத்தத்தையும் சுத்தி வந்தது. அதை பார்த்துக்கிட்டு நினைச்சு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிச்சு. அதாவது அதுகிட்டையும் இப்போ நிறங்கள் கொண்ட இறகுகள் இருக்குன்னு. அது கடைசியில தன்னோட காக்கா நண்பர்கள் கிட்ட போச்சு. ஆனா மத்த காக்காங்க அத பார்த்த உடனே அது மேல அதுங்களுக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. ஒரு காக்கா சொல்லுச்சு.
ஏ பிங்கு, நீ செஞ்சது கொஞ்சம் கூட சரியில்லை. நீ எப்படி இருக்கியோ அதுவே ரொம்ப நல்லா இருந்தது நண்பா. உன்னுடைய அந்த பளபளன்னு கருப்பாக இருக்கிற ரெக்கையே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மள மாதிரி காக்காங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் சந்தோஷத்தை கொடுக்காது. நாம் எதுக்கு மற்ற பறவைகளோட இறகுகளை நம்ம உடம்புல ஒட்டிக்கணும்? அதனால நம்ம கிளியாவோ இல்லை மயிலாவோ மாற முடியுமா? நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? இது கொஞ்சம் கூட நல்ல விஷயமே இல்லை. கடவுள் நமக்கு கொடுத்த நிறத்தை நாம சந்தோஷமா ஏற்றுக்கணும். நாம காக்காங்க, நம்ம அடையாளத்தை மறந்துடாத. உன்னோட தவற திருத்திக்கோ.
பிங்கு தன்னோட தவற உணர ஆரம்பிச்சது. அதுக்கும் புரிஞ்சு போச்சு. மயிலோட இறக வச்சதுக்கு அப்புறம் கூட அது ஒரு காக்கா தான். அது முதல்ல மாதிரியே பிங்கு தான். அதுக்குள்ள எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல. அது எல்லா இறகுகளையும் தன்னோட வால்ல இருந்து எடுத்து வீசி எறிஞ்சது. அப்புறம் அன்னியில இருந்து தன்னோட கருப்பு ரெக்க மேல கவனமா இருந்தது. அப்புறம் அதை எப்பவும் சுத்தமா வச்சுக்கிச்சு. அப்புறம் எப்பவும் போல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஷாமுங்கிற பேர் கொண்ட ஒரு பையன் ஒரு ஆடையும் மாடையும் வளர்த்தான். அவன் ஆடு மாட்டோட பாலையும் கொண்டு போய் விற்பான். ஆடு ரொம்பவே புத்திசாலி. அப்புறம் அது அந்த மாட்டுக்கிட்ட ஏதாவது தந்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கும். மாடு ஆட்டை விட அதிகமான பால் கொடுத்தது. அதனால ஆடு மாட்டு மேல சிடு சிடுன்னு இருந்துச்சு.
இந்த மாட்டை நாம ஏதாவது பண்ணியே தீரணும். இது என்னை விட அதிகமான பால் கொடுக்க கூடாது.
ஒரு நாள் ஆடு என்ன யோசிச்சுதுன்னா,
நாளைக்கு சாயந்தரம் ஷாமு நம்மள புல்லு மேயறதுக்கு கூட்டிட்டு போவான்ல, அப்ப இந்த மாட்டை ஏதாவது ஒண்ணு செய்யணும். இதை என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன்.
அப்பதான் மாடு சொல்லிச்சு.
ஆடே, நீ எதுக்காக என் மேல எரிஞ்சு விழற? நான் உன்னதான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறேன்ல. இங்க பாரு, நாம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஜீவராசிங்க தான். அப்புறம் கடவுள் நம்மள படைச்சது மனுஷனுக்கு நாம உதவியா இருக்கணும்னு தான். அதனால நாம நம்ம கடமையில கவனமா இருக்கணும். நம்ம கடமைய நாம எப்பவும் கெடுத்துடக்கூடாது. நீ ரொம்பலாம் பேசாத, எனக்கு எல்லாம் தெரியும். கடவுள் உன்னை பெருசா படைச்சிருக்காரு, அப்புறம் என்ன சின்னதா படைச்சிருக்காரு. நாம எப்படி சமமா இருக்க முடியும் சொல்லு? அப்புறம் நீ அதிகமான பாலை கொடுக்கற, எல்லாரும் உன்னை அன்பா பாத்துக்கிறாங்க. ஆனா நான் குறைவா பால் கொடுக்கறேன், யாரும் என் மேல அன்பு காட்ட மாட்டேங்கிறாங்க.
மறுநாள் ஷாமு ஆட்டையும் மாட்டையும் மைதானத்துக்கு கூட்டிட்டு போனான். ஆட்டை புல்லு சாப்பிட்றதுக்காக மைதானத்துல விட்டுட்டு அப்புறம் மாட்டை குளிக்க வைக்கிறதுக்காக குளத்துக்கு கூட்டிட்டு போனான். அதை பார்த்ததும் ஆட்டுக்கு இன்னும் அதிகமா கோபம் வந்துச்சு.
ஐயோ கடவுளே, பாரு இந்த மனுஷனை கொஞ்சம் பாரு. மிருகங்கள் எங்களுக்குள்ள எவ்வளவு வேறுபாடுகளை காட்டுறான். நானும் தான் பால் கொடுக்கறேன், எனக்கும் தான் குளிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த மாட்டை நான் நாளைக்கு பாத்துக்கிறேன். ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா பண்ணணும், அதுக்கான நேரம் வந்துடுச்சு. எல்லாத்துக்கும் ஒரு வரம்பு இருக்கு.
மறுநாள் மறுபடியும் ஷாமு ஆட்டையும் மாட்டையும் மைதானத்துக்கு கூட்டிட்டு போனான். அவன் ஆட்டை புல்லு மேயறதுக்கு விட்டுட்டு அப்புறம் மாட்டை குளிக்க வைக்கிறதுக்கு கூட்டிட்டு போனான். ஆனா மாடு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் ஆடு அதுகிட்ட என்ன சொல்லுச்சுன்னா,
ஆ, அங்க ரொம்ப தூரமா போ, அங்க பச்சை பசேர்னு நிறைய புல்லு இருக்கு. இப்ப அதுக்கு புல்லு கிடைக்காது. இது இன்னைக்கு பட்னியாவே இருக்க போகுது. அப்புறம் இது நாளைக்கு எப்படி பால் கொடுக்கும்? இதால கொடுக்க முடியாது. ஆ,
மாட்டுக்கு அங்க எந்த புற்களும் கிடைக்கல. அப்புறம் மாடு பட்னியாவே இருந்துச்சு. அப்புறம் ஷாமு அதுங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். ஆனா மாடு ஒரு கோமாதா இருந்தாலும் அது மறுநாளும் பால் கொடுத்துச்சு. அதை பார்த்துட்டு ஆடு அதிர்ந்து போச்சு. அப்புறம் அது செஞ்ச தப்புக்கு ரொம்பவே வருத்தப்பட்டுச்சு. குதிரையும் வட்டிக்காரனும். ஒரு சமயம் நடந்த விஷயம். ஒரு வட்டிக்காரன் தன்னோட குதிரை புறா மேல உட்கார்ந்துகிட்டு நகரத்துக்கு போயிட்டு இருந்தான். போற வழியில குதிரையோட மனசுல ஒரு விஷயம் தோணுச்சு.
இந்த முதலாளி நாள் முழுக்க என்ன கூட்டிக்கிட்டு எங்கேயாவது சுத்திக்கிட்டே இருக்காரு. எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு. பேசாம இங்கேந்து தூரமா எங்கேயாவது ஓடிப் போய் மத்த குதிரைங்களோட சேர்ந்து விளையாடணும், ஓடணும், சுதந்திரமா இருக்கணும். இவ்வளவு அழகான இந்த உலகத்துல எங்கேயாவது போய் ரொம்ப நிம்மதியா இந்த உலகத்த பார்த்து நான் சந்தோஷப்படணும். ஆனா என்னோட இந்த வட்டிக்கார சேட்டு என்னை எங்கேயுமே போக விட மாட்டேங்கிறாரு. எப்பயுமே கட்டி போட்டே வச்சிருக்காரு. ஹா, என்னோட இந்த ஆசை எப்போ நிறைவேறும்னே தெரியல.
அங்க முதலாளிக்கு குதிரை மேல ரொம்ப பாசம் வந்துருச்சு. அப்புறம் அவரு அதுக்கு பசிக்குமேன்னு கவலைப்பட ஆரம்பிச்சாரு.
அடடா, ரொம்ப தூரம் வந்துட்டோமே, சோர்ந்து போயிருக்கும் இல்லையா பூரா?
அவர் போற வழியில குதிரைய பச்சை பச்சை புற்கள் சாப்பிடுன்னு அவுத்து விட்டாரு.
பாரு பாரு, அங்க எவ்வளவு நல்ல நல்ல பச்சை பசேர்னு புற்கள் இருக்கு. உனக்கு இப்ப பசியா இருக்கும், போ போய் சாப்பிடு.
அப்ப அந்த குதிரை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எங்கேயாவது ஓடி போகணும்னு நினைச்சது.
நான் ஏன் இங்கேருந்து ஓடி போக கூடாது? இது எனக்கு கிடைச்சிருக்கிற நல்ல வாய்ப்பு. ம், ஆனா எப்படி இங்கேருந்து ஓடி போறது ரொம்பவும் கஷ்டமாச்சே.
பூரா அங்கிருந்து ஓடுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணா. ஆனா அவனால ஓடவே முடியல. அப்புறம் ரெண்டு பேரும் முன்னேறி போனாங்க.
நான் ஓடித்தான் போகணும். இந்த முதலாளி என் மேல உட்கார்ந்துட்டு எங்கேயாவது சுத்திக்கிட்டே தான் இருப்பாரு.
மறுபடியும் ஒரு முறை புறாவோட மனசுல ஒரு எண்ணம் தோண ஆரம்பிச்சது.
ஹா, ஏதாவது பண்ணித்தான் ஆகணும். ஆனா என்ன பண்றது?
முன்னாடி போன போது குதிரைக்கு ஒரு வழி தெரிஞ்சது. அப்புறம் அது யோசிச்சது,
இங்கேருந்து ஓடி போயிடுறேன்.
முன்னாடி போய் குதிரை கொஞ்சம் தடுமாறுற மாதிரி நடிச்சது. அப்புறம் முதலாளி அது மேல இருந்து இறங்கிட்டாரு.
அடடா, என்ன ஆச்சு? நீ ஏன் ஒரு மாதிரி பண்ற? மெதுவா போலாம்ல.
இப்போ இது ஓடுறதுக்கான நேரம்.
உடனே பூரா ஓட ஆரம்பிச்சது. முதலாளியும் அது பின்னாடியே ஓடினாரு.
ஏ பூரா, பூரா, முன்னாடி குழி இருக்கு. ஏ நில்லு, நீ என்ன பண்ற? திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு?
பூரா கேட்கவே இல்ல. அதோட முதலாளி அதை தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாரு.
ஏ பூரா நில்லு, நான் சொல்றத கேளு.
பூரா முன்னாடி இருக்கிற குழியில விழதான் இருந்தது. ஆனா முதலாளி வேகமா முன்னாடி போய் அதோட வாலை புடிச்சுக்கிட்டாரு. அப்புறம் அதோட உயிரை காப்பாத்திட்டாரு. அப்பதான் பூரா தான் செஞ்ச தப்ப உணர ஆரம்பிச்சது.
ஓஹோ, நான் என்னோட முதலாளி பத்தி எவ்வளவு தப்பு தப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவரு நம்ம மேல ரொம்ப பாசமா இருக்காரு. நான் மறுபடியும் இப்படி ஒரு தப்ப செய்யக்கூடாது.
காக்குவோட ஆமை. காக்கு ஒரு ஒழுக்கமான புத்திசாலி பையன். காக்கு கிட்ட ஒரு ஆமை இருந்தது. அதோட பேரு குட்குட். அவனோட கிராமத்துக்கு வெளியில ஒரு அழகான அரண்மனை இருந்தது. அங்க ராஜா அப்புறம் அவரோட பையன் கேசவ் இருந்தாங்க. காக்கு தினமும் அரண்மனையில கேசவ் கூட விளையாடிட்டு இருப்பான். கேசவும் காக்குவும் ரொம்ப நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ஒரு நாள் கேசவ் ராஜா கிட்ட குளத்துல குளிக்க போறேன்னு ரொம்ப அடம் பிடிச்சான்.
அப்பா, நானும் கிராமத்து பசங்களோட சேர்ந்து குளத்துல குளிக்கணும்.
இல்ல கண்ணா, அங்க தண்ணி சுத்தமா இருக்காது. அப்புறம் அதுல ஆபத்தான உயிரினங்கள் கூட இருக்கும். அதுங்க உன்னை கடிச்சிரும்.
அப்போ அப்பா, இதுதான் விஷயம்னா நீங்க அரண்மனைக்குள்ளேயே ஒரு குளத்தை கட்டி கொடுங்க.
சரிப்பா கண்ணா. ராஜா அரண்மனைக்குள்ள ஒரு குளத்தை கட்டினாரு. அப்புறம் கேசவ் அந்த குளத்துக்குள்ள மீன்கள் வேணும்னு சொன்னான்.
அப்பா, காக்கு கிட்ட ஆமை இருக்கு. எனக்கும் இந்த குளத்துல மீன்கள் வேணும், ஆமையும் வேணும். காக்கு, நீ நாளைக்கு என்னோட அரண்மனைக்கு வந்துடு. உன் கூட குட்குட்டையும் கூட்டிட்டு வா.
கேசவ் சொன்னத ராஜா கேட்டுட்டாரு. அப்புறம் குட்குட்ட கொண்டு வர வேணான்னு சொல்லிட்டாரு. இல்ல, நம்ம குளத்துக்கு அந்த குட்குட் வரக்கூடாது, அது உன்னை கண்டிப்பா கடிச்சிரும்.
இல்லப்பா, குட்குட் ஒரு நல்ல பிராணி, அது யாரையுமே கடிக்காது. காக்கு, நாளைக்கு நீ கண்டிப்பா குட்குட்ட கூட்டிட்டு வா.
மறுநாள் காக்கு குட்குட்ட அரண்மனைக்கு கொண்டு வந்தான். ராஜா அத குளத்துல விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. கேசவும் காக்குவும் குளத்துல குளிச்சிட்டு இருந்தாங்க. குட்குட் குளத்துக்கு வெளியில நின்னு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. குளத்துல மீன்களும் இருந்துச்சு. அந்த மீன்கள்ல ஒரு காட்டு மீனும் இருந்துச்சு. அப்புறம் குட்குட் அத வெளியில இருந்து பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அதுக்கு புரிஞ்சிச்சு, அதாவது அந்த மீன் கேசவ கடிக்க போகுதுன்னு. குட்குட் அந்த குளத்துக்குள்ள எகிரி குதிச்சது. அப்புறம் ராஜாவோட பையன் உயிரை காப்பாத்திச்சு. ராஜாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுமே அவர் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சாரு. குட்குட்ட தப்பா நினைச்சிட்டு இருந்தாரு. ராஜா காக்குவுக்கும் குட்குட்கும் நன்றிய சொன்னாரு. அப்புறம் அவங்களுக்கு அவரு நிறைய பரிசுங்களை கொடுத்தாரு. அப்புறம் தன்னோட பையன் கேசவ நல்ல நண்பனை தேர்ந்தெடுத்ததுக்கு பாராட்டினாரு. நண்பன்னா அது குட்குட் மாதிரி இருக்கணும்.